ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா நம்ம பாரம்பரியமான சக்கரை பொங்கல் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. அதில் 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 2 வாட்டி இது வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும் இது. நம்ம வெள்ளைப்பாகு சேர்க்கும் போது பொங்கல் கரெக்டான பதத்துக்கு வந்துடுங்க. இப்போ 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. ஒரு சிட்டிகை சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்வீட்னஸ் தூக்கி கொடுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்துடும் சீக்கிரமாக. இப்போ இது மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் டைம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 4 விசில் விட்டு இறக்கிக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டோங்க. அதுக்குள்ளே நம்ம வெள்ளைப்பாகை எடுத்துக்கலாங்க. அதுக்கு நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு நல்லா ஸ்வீட்னஸ் அப்படின்னா 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க வெல்லம். இப்போது இது வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நிறைய ஊற்றாதீங்க. இது நல்லா கரைஞ்சி வரட்டும். ஒரு 4 ஏலக்காய் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேங்க. இது எதுக்காகனா ஏலக்காய் நல்லா பவுடர் ஆகிடும், அதுக்காக தான். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. இப்போ பாருங்கள், வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. சிலதெல்லாம் கரையாத இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விடுங்க, நல்லா கரைஞ்சி வந்துடும். வெல்லம்லாம் கரைஞ்சி வந்ததும் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடாதீங்க. ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், விசில் வந்துச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் நல்லா போனதும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதை நல்லா கலரி விட்டுட்டு நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம்ல அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் மண்ணெல்லாம் இருக்குங்க, அதுக்காக தான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம். வெள்ளைப்பாகுலாம் ஆட் பண்ணிட்ட பிறகு இதை நல்லா கலரி விடுங்க. ஸ்டார்டிங்கில் தண்ணியாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் கலர கலர நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ சூப்பராக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாமா? இப்போ கடாய் வச்சு சூடானதும் ஒரு 5 கரண்டி நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் எந்த அளவுக்கு சேர்த்து செய்கிறோமோ சக்கரை பொங்கல் அவ்வளோ மணமாக இருக்குங்க. முந்திரி எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அது உங்கள் ஆப்ஷனல் தான். கூடவே கொஞ்சமாக திராட்சை சேர்த்துருக்கேங்க. இது ரெண்டும் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த பொங்கலில் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம தாளித்த முந்திரி திராட்சைலாம் அந்த பொங்கலில் சேர்த்துட்டு ஒரே சிட்டிக்கை மட்டும் பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கிறேங்க. கூடவே ஏலக்காய் பவுடரையும் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை கற்பூரம் ஆட் பண்ணி செய்யும் போது கோவில் பிரசாதம் டேஸ்ட்டுக்கு வரோங்க, அதுக்காக தான் அதை ஆட் பண்ணுறது. இப்போது ஒரே ஒரு சிட்டிக்கு மட்டும் கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இது கலருக்காக தான், ஆப்ஷனல், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் போல் அப்படியே சிம்லேயே வச்சு வேக விடுங்க. நம்ம சேர்த்த தாளிப்பெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு மனம் கிடைக்குங்க. லாஸ்ட்டாக 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம பாரம்பரியமான சக்கரை பொங்கல் சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Happy Pongal to all.